வணக்கம் தேசம் செய்திகளுக்காக நான் உங்கள் ரேவதி குழந்தைகளை வரவேற்றுள்ளது இவ்வுலகத்தில் குழந்தைகள் பிறப்பது ஒரு வரப்பிரசாதம் அந்த வகையில் கிறிஸ்துமஸ் பிறநாளை முன்னிட்டு இரண்டு குழந்தைகள் பி சி எஸ் எச் எனப்படும் பேரா கம்யூனிட்டி ஸ்பெஷலிஸ்ட் ஹாஸ்பிட்டலில் முதலில் அதிகாலை நான்கு பதினைந்து மணிக்கு யூப் தம்பதியருக்கு குழந்தை பிறந்தது அதன் பின்னர் பாங் தம்பதியருக்கு காலை ஏழு முப்பது மணிக்கு குழந்தை பிறந்தது இரண்டுமே சுக பிரசவமாகும் கிறிஸ்துமஸ் தினத்தில் குழந்தை பிறந்துள்ளது மகிழ்ச்சியான அவர்கள் கூறினர் இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைகின்றன உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் ரேவதி நாளன் மேலும் பல அண்மைய செய்திகளை தெரிந்து கொள்ள தேசம் டிவி மலிஜா யூடியூப் டிக்டாக் மற்றும் இதர சமூக வலைதளங்களை பின்தொடருங்கள் மக்களோடு தேசம் தேசத்தோடு மக்கள் நன்றி வணக்கம் விழா சிறந்த செய்தி ஆசிரியர் சிறந்த நிருபர் சிறந்த இணை ஊடகம் சிறந்த ஆட்சி ஊடகம் சிறந்த நடிகர் சிறந்த நடிகை யார் தேசம் செய்திகள் ரேவதி குரலில் தேசம் முழுவதும் எட்டாவது ஆண்டாக ஜனவரி பதினெட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அனைத்துலக துலுக்கு விருது விழாவை நடத்த உள்ளது நம்ம இந்திய சமுதாயத்துக்கு முக்கியம் அனைத்துலக ஐகான் விருது விழா பத்துகேர் ஷெங்கா கன்வென்ஷன் மண்டபத்தில் இரவு ஏழு மணிக்கு நடத்தவிருப்பதாக தேச ஊடகத்தின் தொற்றினர் தலைமை ஆசிரியர் குணலன்மணியன் தெரிவித்தார் இவ்விருது விழாவில் பல்துறை சார்ந்த ஐம்பது பேருக்கு சாதனை விருதுகள் வழங்கப்பட உள்ளது இதில் சிறந்த செய்தி ஆசிரியர் சிறந்த நிருபர் சிறந்த இணைய ஊடகம் சிறந்த அச்சு ஊடகம் சிறந்த நடிகர் சிறந்த நடிகை யார் என்பதை தெரிந்து கொள்ள தேசத்தோடு இளைஞர்கள் மக்களோடு தேசம் தேசத்தோடு மக்கள் நீ பார்த்ததா தானடி சூடானது எல்லாருக்கும் வணக்கம் நான் தான் அவங்க சூப்பர் ஸ்ரீதர் சேனா பேசுறேன் வர ஜனவரி இருபத்தி நாலாம் தேதி நம்ம மலேசியால என்பது என்ன முழுக்க வர ஆடிட்டோரியம் தேங்க்ஸ் ஆக போகுது அண்ட் இந்த ஷோவை ப்ரொடியூஸ் பண்ணுறது நம்ம பரமேஷ் ப்ரொடக்ஷன்ஸ் அண்ட் இந்த ஷோவில் உங்களுக்கு பிடிச்ச சிங்கர்ஸான பிரியா சிங் சிஸ்டர் அண்ட் கீர்த்தி சுரேஷ் அக்கா அண்ட் நம்ம மலேசியன் சிங்கர்ஸ் பரமேஷ் சங்கா அண்ட் கமல் நான் வந்து பர்ஃபார்ம் பண்ண போகிறாங்க அண்ட் இன்னும் ரொம்ப ஸ்பெஷலாக நம்ம மலேசியன் கலைஞர்கள் நிறைய பேர் இதில் வந்து பர்ஃபார்ம் பண்ண போகிறாங்க ஸோ இது ஒரு மெமரபுளான ஒரு ஷோவாக இருக்க போகுது ஸோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸோட ப்ளீஸ் நீங்கள் வந்து கலந்துக்கணும் அண்ட் இந்த ஷோவுக்கான டிக்கெட்ஸ் ग्रेट So, डॉट एम वाई लड़ के सो मारा काम पे पे बुक करने में हम भी एंजॉय करना थैंक यू सो मच

பேச்சவம் பேச்சவம் சவம் பேசு அழகவ எனக்குள்ள கலக்குற ர ஆக்சிஜன் அழவர் யாரவ யாரவும் சொல்லு ஸ்டாரவன் அவன்தான் என்ன எல்லாருக்கும் வணக்கம் நான் உங்கள் பிளேபேக் சிங்கர் தீப்தி சுரேஷ் பேசுகிறேன் வர ஜனவரி இருபத்தி நாலாம் தேதி நம்ம மலேசியாவில் நடக்க இருக்கும் ஸ்ரீதர்சேனா ஃபெஸ்ட் இதில் வந்து நான் உங்களுக்காக பர்ஃபார்ம் பண்ண போகிறேன் இது நடக்க போகிற இடம் தேன் ஸ்ரீ ஜெஃப்ரி சா ஆடிட்டோரியம் அண்ட் த ஷோ இஸ் பீங் ப்ரொடியூஸ்ட் பை பரமேஷ் ப்ரொடக்ஷன்ஸ் ஸ்ரீதர் சேனா பிரியா ஜேசன் நா அண்ட் மலேசியன் சிங்கர்ஸ் பரமேஷ் கமல் ரவீன் இவங்க எல்லாரும் நாங்கள் உங்களுக்காக வந்து பெர்ஃபார்ம் பண்ண போகிறோம் இதை தாண்டி இன்னும் நிறைய மலேசியன் ஆர்டிஸ்ட் வந்து பெர்ஃபார்ம் பண்ண போகிறாங்க ஸோ கண்டிப்பா நீங்க வந்துருங்க சூப்பர் எக்ஸைட் டு பர்ஃபார்ம் ஃபார் யூ ஆல் ஸோ கண்டிப்பாக வந்துடுங்க ஒரு வீட்டுக்கு ஒரு பட்டதாரி எனும் நிலை போய் ஒரு வீட்டுக்கு பல மருத்துவர்களை உருவாக்கும் நடவடிக்கைகள் இறக்கியுள்ளது இந்திய மாணவர்களின் எதிர்காலத்திற்கு அடித்தளம் அமைக்கும் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் எம்ஐடி வழி மாணவர்களின் பொருளாதார பிரச்சினையை கல்வி உபகார சம்பளம் கல்வி கடனுதவி மூலம் தீர்த்து வைக்கிறது எய்ம்ஸ் பல்கலைக்கழகம் தரத்தில் உயர்ந்தது போதனைகள் சிறந்தது மாணவர்களுக்கு நிலைக்கானது இன்றைய நாடுங்கள் எய்ம்ஸ் பல்கலைக்கழகம்